ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன லைனாக ப்ரொமோலாம் வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? சீஃப் கெஸ்டெல்லாம் எல்லாரையும் அனலைஸ் பண்ணிட்டு மூணு பேரும் தனியாக ரூமில் உட்காந்து பேசுகிறாங்க, என்ன தான் நடக்குது இந்த வீட்டில் அப்படின்னு. எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஆக்சுவலி டிவி உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லி தான் அமைச்சிருப்பாங்க, இவங்கவுங்களே இது இது பண்ணுங்கள், இல்லை இவங்கள டார்கெட் பண்ணுங்கள், இல்லை இந்த விஷயத்தை இவங்ககிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நான் அமைச்சிருப்பாங்க நான் நினச்சேன். ஆனால் இவங்க பேசுகிறத பார்த்தா சொல்லியிருப்பாங்களா சொல்லியிருக்க மாட்டாங்களான்றதை மீறி ஒரு கொஞ்சம் மட்டும் சொல்லியிருப்பாங்க, கொஞ்சம் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, வந்தோடனே பார்த்தீங்கன்னா எல்லாரோட விஷயங்களும் எப்படி வந்து விஜேஎஸ் வந்து அந்த எபிசோடில் எல்லாரோட தப்பும் எடுத்து வச்சாரோ அதே மாதிரி அவங்கவுங்க டாஸ்கில் பண்ண மிஸ்டேக்ஸு, அதுக்கப்புறம் வீட்டில் எப்படி இருக்காங்க, கேம் ஆடுறாங்களா இல்லையா, சைலண்ட்டாக இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் இவங்க கரெக்டாக எடுத்து வச்சாங்க பாயிண்ட் பாயிண்ட்டாக. ஆனால் அங்கே ஒரு groupism நடக்கிறது, இல்லை பாரு versus one one player versus வந்து செவன்டீன் பிளேயர்ஸ், இல்லை one player versus nineteen players அப்படிங்கிற அந்த பாலிடிக்ஸ்க்கு பின்னாடி என்ன இருக்குது, இல்லை இது ஒன்று சரியா, இல்லை செவன்டீன் சரியா, இல்லை ரெண்டு பக்கம் தப்பு இருக்கா, இல்லை எது எக்ஸ்ட்ரீம் தப்பு அப்படின்ற அனலைசேஷனில் இவங்களுக்கு வர குழப்பத்தை பார்த்தா டீம் கொஞ்சம் மட்டும் சொல்லியிருப்பாங்க, மிச்சத்தை நீங்களே கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ தான் சுவாரஸ்யமாக இருக்கும் டாஸ்க்குன்னு. எனக்கு தெரிஞ்சு எந்த சீசன்லேயும் இப்படி வரலை. ஏன்னா இந்த வீட்டை அனலைஸ் பண்ணுறதுக்கு ஏற்கனவே இருந்த வைல்டு கார்டாக கண்டஸ்டன்ஸ் வர்றது தெரியும். ஆனால் ஒரு டாஸ்க் வச்சு கண்டஸ்டன்ஸை விட்டுட்டு அவங்கக்கிட்ட இவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்றதை பொறுத்து இவங்க அனலைஸ் பண்ணோங்கிறது இவங்களுக்கே ஒரு டாஸ்க் மாதிரி தான் இருக்குது. கரெக்டு தான். ஒரு வாரம் சம்பளம் எவ்வளோ பேசிட்டு வந்தாங்களோ அந்த ஒரு வாரத்துக்கு இவங்க வேலை செய்யணும்லன்ற மாதிரி இவங்க மூளைக்கு வேலை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு பிரெயின் ஸ்டாம் இவங்க மூணு பேரும் பண்ணணுங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நான் நைட்லாம் ஃபுல்லாக வீடியோஸ் பண்ணிவிட்டு காலையில் கொஞ்சம் தூங்கிடுவேன். பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் ஸ்கூல் போன அப்புறம் தூங்கிடுவேன். ஆனால் இன்றைக்கி இந்த ஹோட்டல் டாஸ்க் இன்ட்ரெஸ்ட்டாக போகிறத பார்த்தா எனக்கே தூங்க முடியல. சரி நெக்ஸ்ட் என்ன மூவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பார்த்தீங்கன்னா ரொம்ப செட்டில். அதனால மூணு பிளேஸும் ரொம்ப ஸ்மார்ட்டான பிளேஸாக அமைச்சிருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு தீ தீபக்கை இந்த பிளேயில் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பிளேயில் மேபி அந்த கேம் பிளேலனால அவர் அப்படி நடந்துக்கிட்டாரான்றது கூட இருக்கலாம். ஆனால் இந்த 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 சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் அவர் ஜென்யூனாக தான் அவரோட மூவ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பட் ஆனால் அந்த கேம்லேயும் அதை கொஞ்சம் காமிச்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, it's fine, அது கேம், அது ஓகே. ஆனால் இப்போ வந்து யாருமே டே நான் என் ரொம்ப எதிர்பார்த்தது என்னென்னா, பாரு தான் எல்லாரும் வந்து அட்டாக் பண்ணுவாங்களோ, இல்லை திருப்பி பாரு மேலே தான் போகுமா அப்படின்னு. அதுக்குன்னு பாரு அட்டாக் பண்ணவே இல்லையா, பாரு சரின்னு சொன்னாங்களான்னு நான் சொல்லவே வரல. பாரியும் அட்டாக் பண்ணாங்க, அதே சமயத்தில் கனியும் அட்டாக் பண்ணாங்க, சுற்றி இருக்க விஷயங்களையும் அப்சர்வ் பண்ணாங்க, அனலைஸும் பண்ணாங்க. அப்படிங்கிற இடத்துல தான் இது போகுதுன்னா நெக்ஸ்ட் என்ன மூவ் பண்ணாங்கன்னும் போது நெக்ஸ்ட் இவங்க ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருக்காங்க, நம்ம தனித்தனியாக ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு பேசுவோம் என்ன நடக்குது அப்படிங்கிற இடத்துல எடுத்து வைக்கிறாங்க. அது துஷார் கிட்டேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி ரம்யா கிட்ட பேசினாங்க. ஆனால் ரம்யா எப்பயும் போல ஒரு சிம்பத்தி கேம் ஆடி வந்து சீஃப் கெஸ்டே குழப்பி விட்டாங்கன்றது தான் ஒரு யதார்த்தமான உண்மை. அவங்க அழுதுட்டு இருந்த மாதிரி இருக்குது, கண்ணில் தண்ணி வந்துச்சு, எல்லாரும் சேர்ந்து அவங்கள டார்கெட் பண்ணுறாங்களோ, அவங்க தனியாக இருக்காங்களான்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு ஃபீல் வருது.
என்ன தீபக், என்ன மஞ்சரி, என்ன பிரியங்கா, கொஞ்சம் கண்ணில் தண்ணி வந்தோடனே கொஞ்சம் ஒருத்தங்க சிம்பத்தியாக ஃபேஸ் வச்சோடனே இப்படியா டக்குன்னு ஜட்ஜ் பண்ணுவீங்கன்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் அந்த இடத்துல டிசப்பாயிண்ட் இருந்தது. ரம்யா அழறாங்கன்னா, ரம்யா ஒரு ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்கும். அவங்கள போய் வந்துட்டு நீங்கள் இவ்வளோ ஈஸியாக ஒரு சாஃப்ட் கார்னர் அவங்க மேலே வச்சிட்டிங்களேன்ற மாதிரி தான் எனக்கு கோவமா இருந்துச்சு. மேபி பார்க்கும் பார்ப்போம் ஒன் ஆர் டூ டேஸ் அவங்க நடிக்க முடியும். இந்த ரெண்டு மூணு நாளில் எப்படி இருந்தாலும் யாரோ ஒருத்தராவது ரம்யாவோட பிளே கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் இவங்க மூணு பேரில். ஏன்னா ரம்யாவுக்கு இந்த டாஸ்க்கு கொடுத்தப்பவே வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைங்க. ஏன்னா ஒரு சிலது இவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சாங்க. கனிக்கும் பாருக்கும் ஒரு கோல்டு வார் போகுது, ரெண்டு பேருமே சர்க்காஸ்டிக்காக பேசிக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க, கரெக்டு. இன்னொன்று யாருக்குள்ளேயுமே ஒரு இன்டர் ரிலேஷன்ஷிப், அதான் அந்த டாஸ்கில் சொன்ன மாதிரி, கியூசி டாஸ்கில் சொன்ன மாதிரி தான் ஒரு இன் ஒரு அந்த கேமை இந்த சீசன் எங்களோட சீசன், இந்த சீசன் பெஸ்ட்டாக வெளியில் தெரியணுன்ற எஃபோர்ட் போடுற மாதிரி தெரியல. அந்த குரூப் எஃபோர்ட்டோ அந்த டீம் எஃபோர்ட்டோ இல்லை, தனக்கு தனக்குன்னு தான் ஆடுறாங்களோ அப்படிங்கிறத சொன்னாங்க. அது வேலிட் பாயிண்ட். பிக் பாஸும் அதை தான் திட்டினாரு. எல்லா சீசன்லையுமே அந்த சீசன் பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினச்ச கண்டஸ்டன்ஸ் தான் நான் பார்த்துருக்கேன். இந்த சீசன் மாதிரி ஒஸ்ட்டாக பார்த்தது இல்லைன்னு பிக் பாஸுமே அந்த எபிசோடில் திட்டியிருப்பாருன்னா அதை தான் இவங்களும் சொன்னாங்க. ஸோ அந்த டீம் எஃபோர்ட் இல்லை. அப்போ அந்த டீம் எஃபோர்ட் இல்லைன்னா உள்ள என்ன பாலிடிக்ஸ் நடக்குது? அப்போ கனிக்கும் பாருக்கும் சர்க்காஸ்டிக்காக ஒரு விஷயம் கோல்டு கோல்டு வரலாம். அப்போ மஞ்சரி சொல்கிறாங்க கோல்டு வரலாம் இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காகவே வெளியிலே தெரியுது அந்த வார் அப்படின்னு சொல்லும்போது இவங்க கனியும் பாரும் ஒரு விஷயம் அங்கே பண்ணாங்க. நான் அதை பற்றி பேசுகிறேன். எப்பயும் போல் groupism சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கேப் குடிச்சோன்னே எல்லாரும் சேர்ந்து பாரு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பாருவும் அந்தந்த இடத்துல என்ன கொடுக்கணுமோ கவுண்டர் கொடுக்குறாங்க. இதில் ஒரு இடத்துல திவ்யாவும் மாட்டினாங்க. இதில் எக் எக் எக்ஸாக்ட் எக்ஸலண்ட்டாக நான் ஒரு விஷயம் சொல்லணும்னா, போனோடனே ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணது பார்வதா. அதில் கொஞ்சம் நான் டிசப்பாயிண்ட் ஆனேன். ஆனால் அதே ஈக்குவல் அட்டாக் கனிக்கும் வந்துச்சு அப்படிங்கிறதுல ஒரு சின்ன சந்தோஷம். ஓகேங்களா? என்னன்னு கேட்டால் அந்த ஜெயிலெலாம் போய் வீடெல்லாம் சுற்றி பார்க்குறாங்க இல்லைங்களா? அப்போ ஜெயில்னா என்ன, இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் போடுவோம், சரியாக வேலை செய்யலைனா போடுவோம் அப்படி இப்படின்னு பாரு சொல்கிறாங்க. அப்போது சரியாக பண்ணல செய்யலைன்னா நீங்கள் போடுவீங்களா? அப்போ யார் யாரெல்லாம் இங்கே இருந்திருக்கா இது வரைக்கும் ஜெயிலன்னும் போது பாரு டக்குன்னு அவங்களே அவங்க ஒத்துக்கிறாங்க. ஆமாம் நானும் அங்கே இருந்திருக்கேன். அப்போனா அப்போ ஜெயில் வாழ்க்கை உங்களை திருத்துச்சா? திரு ஆமாம் இப்போ திருந்தி கொஞ்சம் கொஞ்சமாக திருந்த முயற்சி பண்ணுறேன்னா அப்போ Priyanka okay mistakes are okay, திருந்தினா okay தானே. அப்போ உங்கள் கூட யார் இருந்தாங்க அப்படின்னும் போது காமருதீன் ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ எங்கவா இருக்காருன்னா அவர் கிச்சன் இப்போ க்ளீனிங்கில் இருப்பார். அவர் வெசல் வாஷிங்கில் க்ளீனிங்கில் இருப்பார் அவர். ஸோ இருக்கா கி வெசல் வாஷிங்கில் தான் இருக்காருன்னு சொல்லும்போது இவங்க எப்படி கொண்டு வராங்கன்னா, இப்போ நீங்கள் ஜெயிலில் இருந்து அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்திருக்கீங்க, பரவாயில்லையே நல்ல சேஞ்சாக இருக்கே, இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களே அப்படின்னு. அவர் என்னவா இருக்கார் உங்க கூட ஜெயிலில் இருந்தவர் அப்படின்னும் போது அவர் இப்போ வந்து க்ளீனிங்கில் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அவர் இன்னும் ப்ரொமோட் ஆகலைன்னும் போது அது அப்படி பூசி மழுப்பி வருது. ஸோ இப்போ இந்த டாஸ்கில் நான் ஆல்ரெடி சொன்னல, சபரியை பேச விடலை, கனிக்கு பெஸ்ட் பொசிஷனாக கொடுப்பாங்க இல்லை வேல்யூ பொசிஷனாக கொடுப்பாங்கன்னு கனி நினச்சா அவங்க ஹவுஸ் கிளீனிங் கொடுத்துட்டாங்க. இதில் ரம் ரம்யா விஷயம் தான் எனக்கு கொஞ்சம் மண்டையில் உறுத்திட்டே இருக்குது. ரம்யாவுக்கு ரிசப்ஷனிஸ்ட் அந்த ஒரு நல்ல பொசிஷன் தான், ஆனால் அதில் அவங்க ஸ்கோர் பண்ணவும் முடியும். ஆனால் அவங்க அது எதுக்கு அழற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க, ஏன்னோ மட்டமாக கொடுத்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலி பார்த்தா அதை ஃபீல் பண்ணியிருக்க வேண்டியது கனி தான். ஆனால் ஏன் வந்து ரம்யா எடுத்துக்கிட்டாங்கன்றது புரியல. ஏன்னா அவங்களுக்கு அது ஸ்கோப்பிங்கான ஒரு பொசிஷன் தான். ரிசப்ஷனிஸ்ட்டுன்னும் போது அந்த பேசுகிறதோ அவங்கள வந்து ட்ரீட் பண்ணுற விதத்துலையோ ஏதோ ஒரு இடத்துல போய் அவங்க ப்ளே பண்ணிட முடியும். பட் ஆனால் அவங்க என்னவா அதை நினச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
அது நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு சொல்கிறேன் ரெண்டு நாளில். ஸோ அந்த இடத்துல தான் அவங்க கொஞ்சம் டிசப்பாயிண்டட், கண்ணில் தண்ணி வச்சுட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த டாஸ்க் வரும்போதே ரம்யா கொஞ்சம் டல்லானது திவ்யா கவனிச்சிருப்பாங்க. என்ன ரம்யா டல் ஆயிட்டிங்கன்னா, இல்லை இங்கிலீஷில் பேசணுமா, எனக்கு லாங்குவேஜ் தெரியாதுன்னா. இல்லை அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தமிழ்லேயே பேசலாம், ஜென்ரலாக இருக்க மாதிரி சொல்லலாம், எல்லாரையும் welcome பண்ணுங்க போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்களும் சொல்ல எனக்கு தெரிஞ்சு அவங்க இங்கிலீஷ் தெரியாது தெரியாதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டு மூணு இடத்துல எட்லு என்ன let me ஃபினிஷ்ன்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் ஸ்ட்ராட்டஜி சொல்கிறாங்க. ஆனால் தெரியாத மாதிரி காட்டிக்கிறாங்க. நம்மளுக்கு தெரியாத ரம்யா பற்றி இன்னைக்கு வந்து ஜட்ஜஸ் பேசும்போதே நடுநிலைமையாக இருங்கன்னு சொன்ன வார்த்தைக்கு அவங்களுக்கு அர்த்தம் தெரியாதான். அவங்க தமிழ் பேசுவாங்களாம், கன்னடாவா, நான் அர்த்தம் தெரியாதுன்னா. அப்போ தீபக் கேட்டார், அதான் தமிழ் நல்லா பேசுறீங்களான்னா, இருந்தாலும் டீப்பான வேர்ட்ஸுக்கு தெரியாது, கொஞ்சம் இன்டென்ஷன், அதாவது அவங்களுக்கு தெரியலங்கிறத சிம்பத்தி எப்பயும் கிரியேட் பண்ணுவாங்கிறது நம்மளுக்கு தெரியும். தெரியலங்கிறதுலையோ முடியலங்கிறதுலையோ பண்ண மாட்டேன்னு சொல்கிறதையோ எனக்கு பண்ண தெரியலன்னு அவங்க நிறைய இடத்துல சொல்லுவாங்கன்னா அந்த சிம்பத்தி கேமை இங்கேயும் ப்ளே பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த வந்து திவ்யா சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றே இருக்கிற மாதிரியே நீ இங்கிலீஷில் பேசணும்னு அவசியம் இல்லை, தமிழ்லேயே பண்ணலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிற இடத்துல அப்போ வந்து அப்போ அவங்க அழ ஆரம்பிச்சது தான் அந்த கண்ணில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பாரு ஒரு சில இடத்துல ரிசப்ஷனிஸ்ட்டாக உட்காந்த இடத்துல பண்ணுற சூப்பரு, நல்லா பண்ணு, உனக்கு என்ன வருமோ பண்ணு, ஓகே தான், பெஸ்ட்டு தான் அப்படின்ற மாதிரி பாருவும் என்கரேஜ் தான் பண்ணாங்க. அதையும் மீறி அந்த மூணு ஜட்ஜஸ், ஐ மீன் ஜட்ஜஸ் ஜட்ஜஸ்னே வருது, அந்த மூணு சீஃப் கெஸ்ட்டு, அது ஒன்றும் இல்லை, காமெடி போயிட்டுருக்கு கைஸ். அந்த பெட்டில் ஹோட்டல்லலாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அந்த ஸ்வான் மாதிரி ஃப்ளவர் மாதிரிலாம் பண்ணி வைப்பாங்கல்ல டவலில், அதை பண்ணி வைக்க சொல்லி கேட்டாங்க. பிரியங்கா மஞ்சரி ஆளாள் கொண்டு வந்து கேட்டாங்க. வினோத் வந்து வினோத் கனியல் ஹவுஸ் கிளீனிங் டீம் வந்து பண்ண ட்ரை பண்ணி அது சரியாக வரல, சொதப்பிடுச்சு, அது காமெடியாக போயிடுச்சு. இவ்வளோதான் வருது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வேணா. அதுக்கு பிரியங்கா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஓகேங்களா, இது ஒரு பக்கம் போகுது. ஓகேங்களா, ஸோ நான் இதில் விட்டேன், ஆ கம் பேக் பண்ணுறேன். ஆக்சுவலி வந்து அப்போ வந்து ரம்யா வந்து ஓகே உட்காடுறாங்க. பட் ஆனால் அவங்க இல் உள்ள சீஃப் கெஸ்ட் வர்ற வந்ததுலேருந்தே அவங்க welcome பண்ணணும் செய்யணும். பட் ஆனால் அந்த இடத்துலலாம் அவங்க எங்கேயுமே ஆளை காணும். அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் மேனேஜரும் ஆஃபீஸ் மேனேஜரும் வந்து ஆப்வியஸாக இவங்க கிச்சன் டீமு, இங்கே ஹவுஸ் கிளீனிங் டீம் அப்படின்னு கூப்பிட்டு இன்ட்ரோ பண்ணுற இடத்துல தான் வந்து ரிசப்ஷனிஸ்ட்டுன்னு சொல்லி இவங்களை வந்து ரம்யா இன்ட்ரோ பண்ணுறாங்க. அப்போ அவங்க அவங்கள பற்றி பேசிக்கிறாங்க. இது ஆஹா ஓஹோ ஹோட்டல் தான் அந்த ஹோட்டல் பேர் வச்சிருக்காங்க. அப்போ ஒரு சின்னதாக ஒரு டான்ஸ் ஸ்டெப் போட்டு இது ஆஹா ஓஹோ ஹோட்டல்னு மஞ்சரி சொல்லி இதனால தான் இந்த ஹோட்டல் ஓடலை போல அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாங்க. கொஞ்சம் அங்கங்கே மஞ்சரி கொஞ்சம் சுருக்குன்னு தான் பேசுனாங்கங்க. பிரியங்கா நம்மளுக்கு தெரியும் எப்படி கலாய்ப்பாங்கன்னு. தீபக் பேச வேண்டிய இடத்துல அது கரெக்டாக பேசினாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்து பண்ணும்போது அப்போ வந்து ஏன் உங்கள் கண்ணெல்லாம் கலங்கியிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, டயர்டாக இருந்தீங்களா, தூங்கலையா, நீங்கள் இங்கே வர நீங்கள் இந்த டாஸ்க்கு முன்னாடி ஏதாவது சண்டை ஆயாச்சா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டாங்க. மேபி அதை நான் டீம் சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்கன்னு நினச்சேன், எனக்கு தெரியல சரியா, தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி இருக்காங்களா இல்லை நிஜமாவே தெரியாதான்னு. அப்போ அவங்க கரெக்டாக அந்த இடத்துல சொல்லிடுறாங்க, மேனேஜருக்கும் எங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜருக்கும் ஒரு சண்டை போச்சு, அது எப்பயும் நடக்கிறதா அப்படிங்கிற மாதிரி. அது அவங்கக்குள்ளே நடந்ததான இவங்கே அழறாங்கன்ற கொஸ்டினுக்கு அங்கே ஆன்சர் வரலை, கண்ணில் தண்ணி வருதுன்னு. அதுக்கப்புறம் சரி ஓகே அவங்கள பற்றி பேசணுன்னே நீங்கள் ரெண்டு பேர் இருக்க வேண்டாம், நாங்கள் நாங்கள் ரிசப்ஷனிஸ்ட்டு தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்வும் போயிடுறாங்க, அவங்க திவ்யாவும் போயிடுறாங்க. அப்போ வந்துட்டு இவங்ககிட்ட பேசிட்டு நாமினேஷன் பற்றிலாம் கேட்குறாங்க. நாமினேஷன்லாம் நடந்ததா, எப்படி போகுது, நாமினேஷன்லாம் எப்படி போகுது அப்படின்ற மாதிரி. எத்தனை பேர் நாமினா, பன்னெண்டு பேர் நாமினேஷனில், அவ்வளோ பேர் நாமினேஷன். அப்போ லைனாக ஒரு ஒரு பேரை பேராக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி. அப்போது லைனாக பேர் சொன்னால் நிறைய பேர் வந்தோடனே சரி யார் யார் இல்லைன்றதை சொல்லுங்கள், அது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இவங்க இல்லை, கனி வந்து ஏன் இல்லை, அப்புறம் வந்து சுபிக்ஷா அரோரா வரலை, அதுக்கப்புறம் வந்துட்டு திவ்யாவும் வேர்ல்டு கார்டு என்ட்ரிலாம் வந்து வேர்ல்டு கார்டு என்ட்ரி இதில் இல்லை, நாமினேஷனில் பண்ணக்கூடாது சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சீன் கட் பண்ணிடுறாங்க. நிறைய விஷயங்கள் நாங்கள் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சீன் கட் பண்ணிடுறாங்க. என்னென்னு நம்மளுக்கு காட்டலை, தெரியல அது எப்படி போய் எப்படி வரும்னு நம்மளுக்கு காட்டலை. ஓகேங்களா? ஸோ ரம்யா கிட்ட இப்போதைக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது ரம்யா கிட்ட தான் தனியாக கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க ரூமில் வந்து உட்காந்து பேசுகிற இடத்துல அதுதான் ப்ரொமோவாக வந்துச்சு. இப்போ கனிக்கும் இவங்களுக்கும் பாருக்கும் ஆப்வியஸாக ஒரு சர்க்காசம் மாதிரி போகுது. அப்போது இந்த இடத்துல வந்து யாருக்குமே வந்து அந்த இந்த இந்த சீசனை நல்லா கொண்டு போகணுன்ற அந்த டீம் எஃபர்ட் இல்லைங்கிறதும் தெரியுது. அப்புறம் மூணாவது பிர எனக்கு இந்த விஷயத்துல தான் கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட் ஆகுது. பிரஜனும் வந்துட்டு பாருவும் அலைன்ஸாக இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அது டோட்டலாக அப்படி இல்லவே இல்லைன்றது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ஏன்னா அவர் ஒன்று சொல்லியிருப்பார், பிரஜன் கூப்பிட்டு கேட்டப்போ அவர் தனியாக கூப்பிடல, சும்மா எல்லாரும் பொதுவானும் போது எப்படி போகுது இந்த வீடு என்ன அப்படின் போது, நீங்கள் இப்போ தானே மூணு நாள் இருக்குது உள்ளே வந்து எப்படி யோசிச்சிங்க இப்போ தானே அப்படின்ற மாதிரி கேட்டப்போ அவர் சொல்கிறாரு, வெளில நல்லவங்கன்னு பார்த்ததுக்கும் உள்ளே வந்து பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. வெளில நல்லதாக தெ நல்லவங்களா தெரிஞ்சவங்க உள்ளே வந்தால் சரியில்லை, இங்கே சரியில்லைன்னு யோசிச்சவங்க அதான் வெளில வெளி பார்வைக்கும் உள் பார்வைக்கும் வித்தியாசம் இருக்குது நிறைய, அது இங்கே தான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னதை இவங்க அப்படி மீன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பாரு பிரஜன் அலைன்ஸ் இருக்குமா, நாங்கள் சுத்தமாக ஒத்தே போகலை. ஆனால் ஒன்று மட்டும் கரெக்டாக பண்ண முடியுது, பிரஜனும் சாண்ட்ராவும் வந்த அன்னைக்கு இருந்த ஃபோர்ஸ் கொஞ்சம் கம்மியாச்சு. மேபி பிரஜனுக்கு கொஞ்சம் உள்ளே இருக்கலாம். சாண்ட்ரா சுத்தமாக கிச்சன் டீம் போனோடனே அவங்க ஆஃப் ஆயிட்டாங்க. ஆனால் திவ்யா கணேஷ் தான் இப்போ எகிரி எகிரி குச்சிட்டு இருக்காங்க. பாரு எங்கேயுமே வந்து ஸ்கோர் பண்ண விடக்கூடாதுன்றது விக்ரம்க்கு துணையாக கொடி கட்டிட்டு நிற்கிறாங்க. அந்த அதே சமயத்தில் பிரவீனும் கூட சேர்ந்தாச்சு. பிரவீனோட அப்பட்டமான முகம், அப்படி ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் அப்பட்டமாக தெரியுது. ஏன்னா போன வாரம் கேப்டன்சியில் அவரோட அந்த மிலிட்ரி கேம்பை எல்லாமே வந்து பார்வால மட்டும்தான் டேமேஜ் ஆச்சு, தன்னோட கேப்டன்சி பார்வால மட்டும்தான் இமேஜ் டேமேஜ் ஆச்சுன்றதுல அவர் ரொம்ப பர்சனலாக அதை வந்து வெஞ்சன்ஸ் மாதிரியே மாற்றிட்டாருன்னு தான் சொல்லணும். ஸோ பாரு எங்கே வந்து நின்னாலும் ஏற்கனவே அந்த வீட்டில் நிறைய பேர் அவளை குத்திட்டோ இல்லைன்னா அடிச்சுக்கிட்டோ தான் இருக்காங்கன்னும் போது அதை இன்னும் ஸ்ட்ராங்காக இது வரைக்கும் சைலண்ட்டாக பண்ணிட்டு இருந்தவர் எப்பவுமே சொன்னாலும் அவர் ஃபிஃப்டி ஃபிஃப்டி எந்த பக்கம் வேணால் எப்போ வேணால் சாயலான்னு இப்போ அதை ஸ்ட்ராங்காக அந்த சைட் சாயிறாரு. ஆனால் அந்த சைட் சாயிறாருங்கிறத விட தனியாகவே அதை பண்ணுறதுக்கும் ரெடி ஆகுறாரு, தேவைப்பட்டால் அந்த சைட் சாஞ்சிக்கிறாரு. இன்னைக்கு அவரோட பிஹேவியர் அப்படி தான் இருந்தது, ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த இடத்துல அவர்கிட்டயும் ஒரு கேள்வியை கேட்குறாங்க, நீங்கள் எந்த சைடு, இந்த சைடு அந்த சைடு, நான் எந்த சைடும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆக்சுவலாக இந்த கேள்வி ரம்யா கிட்டேயும் கேட்குறாங்க, நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜருக்கும் மேனேஜருக்கும் நடுவில் சண்டை நடந்தது, நீங்கள் எந்த சைடு ஸ்டாண்ட் எடுத்தீங்க அப்படின்னா நான் எந்த சைடும் எடுக்கலன்னு இப்படி சொன்னால் இப்படி ஏதோ ஒரு சைடு எடுக்கணும் இல்லைன்னா அந்த groupism பற்றி பேசுகிறேன். இல்லை போன வாரம் வீக்கெண்டுக்கு அப்புறம் நான் இப்போ நான் எதுவுமே பண்ணல, யார் பக்கமுமே பேசலை அப்படின்னா அப்போ அப்போ மஞ்சரி சொல்கிறாங்க, சரி தப்புன்னு நடுநிலைமைன்னு எதுவும் இல்லை, ஏதோ ஒரு சைடு ஸ்டாண்ட் எடுத்தோன்னா அப்படி எடுத்து பழகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
துஷார் உட்காந்து பேசுகிறேன். ஆக்சுவலி துஷார் ஒரு சூப்பர் எக்ஸலன்ஸான ஒரு டே டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருந்ததுங்க. ஆக்சுவலி நீங்கள் எபிசோடில் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். செம்மையான அந்த பையனுக்கு அவ்வளோ டேலண்ட் இருக்கணும் போது அதெல்லாம் ஏன்டா அட்லீஸ்ட் நீ வேக்கப் சாங்கில் அதை காமிச்சா கூட கேமரா ஒன்று ஃபோக்கஸ் பண்ணுமேடா அப்படிங்கிற மாதிரி தான். பத்தோட ஒன்று பதினொன்று ஆடாமல் இந்த எஃப்ஜே இது மட்டும் லிவிங் ஏரியாவில் வந்தோடனே வந்தோடனே அவனை அந்த வாயில் போடுறது. சாரி கைஸ், நான் அந்த டேலண்ட்டை நான் இது பண்ணவே இல்லை, டிமோட்டிவேட் பண்ணவே இல்லை. ஆனால் அந்த டேலண்ட் தனக்கு மட்டும்தான் இருக்குது, தன்னை விட எல்லாருமே மட்டும்தான் நினைக்கிறேன். அந்த ஆட்டிடியூட் எனக்கு பிடிக்கல எஃப்ஜே இது, அவ்வளோதான். அப்போ பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து ஹாலில் வந்தால் ஒரு ஒரு வாட்டியும் வந்து லிவிங் ரூம் வந்தால் பாடணும்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக இவன் மட்டும்தான் தன்னை பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு மற்றவங்களால அடி அடி நடிக்கிற விஷயங்கள், அந்த ஆட்டிடியூட், அந்த திமிரு, அது எனக்கு பிடிக்கல. அப்போது துஷார் வந்து டான்ஸ் ஆடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. அது நம்மளுக்கே அன் இப்போ தான் தெரியும் அப்படின்னும் போது வெளிலேருந்து பார்க்குற சீஃப் வெளிலேருந்து வந்த சீஃப் கெஸ்ட்டும் சொல்கிறாங்க, இது வரைக்கும் இதெல்லாம் நீ காட்டவே இல்லையே, அப்போ இதுதானே உன்னோடது, நீ காட்ட வேண்டிய விஷயம், இவ்வளோ நாள் ஏன் வேஸ்ட் பண்ண, காட்டவே இல்லைன்னா அவன் அந்த பையனை இந்த வாரம் எலிமினேட் பண்ணாலும் பண்ணிடுவாங்க, எனக்கு தெரியல, இப்போ தான் காட்டுறேன் செய்கிறேன்னு யோசிச்சுட்டு இருக்கான் அந்த பையன் வந்து என்ன இந்த வாரம் வந்து எலிமினேட் ஆயிடுவானா என்னன்னு நம்மளுக்கு தெரியல. இல்லை ரம்யாவான்னு, ரம்யாவை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ரம்யாவை இந்த வாரம் உசுப்பேத்தி விட்டு கொஞ்சம் கண்டென்ட் எதிர்பார்ப்பாங்க. கெமி விஜய் டிவி ப்ராடக்ட் அதுவும் டவுட்டுன்னும் போது எஃப்ஜே சுத்தம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னும் போது யார் மாட்டுவாங்கன்னு தெரில. தக்காளி தொக்கா இவர் போகிறதுக்கு தான் ஆப்வியஸாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிற இடத்துல இப்போ தான் அந்த பையன் அதை காட்டுறான்னு இப்போ ஜட்ஜஸ் வந்து அதை சொல்கிறாங்க, நல்லா பண்ணு செய்யு, ஏன் உன்னோட சான்ஸை விட்டு கொடுக்குற, எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு கொஸ்டினும் வருது. இதெல்லாம் நான் சொல்லிடுறேன், நான் பார்த்த வரைக்கும் இதில் எது ஒன் ஹவரில் வரும்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் பார்த்ததுக்கு அந்த க்யூரியாசிட்டிக்கு உங்ககிட்ட சொல்லிடுறேன், ஓகேங்களா. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கான்ஃப்ளிக்ட் வந்து என்ன வருது அப்படின்னா, இப்போ கூட அது பஞ்சாயத்தாக போச்சு. சபரியை வந்து பேசாமல் நிற்க வச்சிருக்காங்கன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்டாச்சுன்னு. வெளில மழை வந்துச்சுன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து அவர் உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சவரை சும்மா விடக்கூடாது, சும்மா விட்டா எப்படின்னு அவரை கூப்பிட்டு கலாய்க்கலன்னு அவரை வந்து நிற்க வச்சு மூணு சீஃப் கெஸ்ட்டும் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் பார்க்கறதுக்கு அசல் ஸ்டாச்சு மாதிரியே இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, சிரிக்கிற அப்போ சிரிக்கலாம் செய்யலாம், பேச மட்டும்தான் கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பக்கத்தில் இருக்க திவ்யா கிட்ட மேனேஜர் கிட்ட கேட்குறாங்க, சரி ஒருவேளை இந்த இடத்துல வந்து இவர் இல்லாமல் நீங்கள் வேற யாராவது போடணும்னு நினச்சா யாரை போடுவீங்கன்னா, நம்மளுக்கு ஆப்வியஸாக கைவசம் இருக்கிறது என்ன, பாரு தானே. எங்களுக்கு நான் பாரு தான் நிற்க வைக்கணும்னு நினச்சேன், அவங்களுக்கு கொஞ்சம் நேரமாவது இப்படி நிற்க வைக்கணும்னு நினச்சேன், ஆனால் அது வந்து பிக் பாஸ் காதுலயே போட்டுக்கல செய்யல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ பார்வை ஆஃப் பண்ணி சைலண்ட் ஆக்கி பேசாமல் விடணுன்றது தான் அவங்க சொல்கிறாங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்ட்மெண்ட் ஆயிடுச்சு இவங்க இவரை வந்து அதில் போட்டதில். ஆமாங்க, சபரி அதில் போட்டதில், கனியை ஹைலைட்டாக காட்டாமல் இருந்ததில், அப்புறம் இவங்க பார்வை அசிஸ்டன்ட் மேனேஜராக போட்டதில் இவங்க எல்லாருக்குமே செம்ம கடுப்பு இருக்குது. அதனால தானே அந்த கியூசி டாஸ்க்லேயும் பார்வை போட்டதுக்கு நீங்கள் அவ்வளோ காண்டானீங்க. ஏன்னா பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்க் எல்லாம் வந்து இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, அவர் அந்த பொசிஷனுக்கு அதுதான் பண்ணுறாரு. ஆனால் அந்த கியூசி டாஸ்கில் நீங்களாக தானேங்க வாயை கொடுத்து வம்பு வாங்குனீங்க, அந்த பொண்ணை வரேன்னு சொல்லிச்சு, நீங்களாக தான் உட்கார வச்சிங்க. இப்போ பிக் பாஸ் தானாகவே அதை உட்கார வைக்கும்போது உங்களுக்கு உங்களுக்கு அது ஒத்துக்க முடியல அப்படின்னும் போது பார்வை அப்படி வந்து பண்ணணும்னு நினை அவர் பார்வை பக்கத்துலேயே வச்சுட்டே பேசுகிறாங்க. அப்போ வந்துட்டு நீ சரி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாச்சுவாக இருக்க சபரிக்கிட்ட கேட்குறாங்க. அவர் தான் பேச முடியாதுல்ல, பேச மாட்டார்லன்னும் போது உடனே அங்கேருந்து யார் வரான்னா விக்கல்ஸ் விக்ரம் வந்துடுறாரு. விக்கல்ஸ் விக்ரம் வந்துட்டு வந்து இந்த மாதிரி வந்து சரி நீங்கள் அவருக்கு வாயாக இருந்தால் அவரோட மனசாட்சியாக இருந்து பேசுங்க, ஒருவேளை இந்த பொசிஷனை நீங்கள் யாரோ பண்ணோன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னும் போது சபரி பேசினா என்ன, விக்கல்ஸ் விக்ரம் பேசினா என்ன, கனியக்கா பேசினா என்ன, எஃப்ஜே பேசினா என்ன, எல்லாருக்கும் சேர்த்து ஒரே வாய் தானே, கனியக்கா வாய் தான் இல்லைன்னா சபரி வாய் தான் மாறி மாறி வரப்போகுதுன்னா அவர் தான் விக்கல்ஸ் விக்ரம் வந்து சொல்கிறார், அவரும் பாரு தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து எல்லாரும் என்ன பாருன்னே சொல்கிறீங்க அப்படின்னா அப்போ தான் சைலண்ட்டாக இருக்கும் வீடு, எப்போ பேசிகிட்டே இருக்கேன் நானும் பிக் பாஸ் கிட்டே, ஏன்னா இப்போ நான் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் பிக் பாஸ் கிட்டே இன்னைக்கெல்லாம் திவ்யா நிறைய வச்சுட்டாங்க கம்ப்ளைண்ட். பிக் பாஸ் இதை கேளுங்க பிக் பாஸ், பாரு பண்ணுறது சரியில்லை பிக் பாஸ், இதுக்கு நீங்கள் தான் சொல்லணும் பிக் பாஸ் அப்படின்னா புலம்பி தள்ளிட்டாங்க இன்னைக்கெல்லாம் கேமரா முன்னாடி அப்படின்னு சொல்கிற இடத்துல. அப்போ வந்து ச அப்போ வந்து சத்தமாக இருக்குது எப்போ பாரு, அவங்கள வந்து இந்த மாதிரி நிற்க வச்சுட்டா வீடே கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கும்னா அப்போ யார் கண்டென்ட் கொடுப்பா, சைலண்ட் ஆயிடுச்சுன்னா வீடு அப்படின்ற விஷயத்த எடுத்து வைக்கிறாங்க. மஞ்சரி, தீபக்கு, பிரியங்கா எல்லாருமே கேட்டோன்னே இல்லை அது அவங்க போடுற சத்தம் நியாயமாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா, இல்லை நியாயம்னு எதை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் வெளிலேருந்து பார்க்கும்போது எல்லாருமே வந்து இவங்க இந்த பொண்ணுக்கு எதிராக இருக்காங்க, நம்ம வந்து உள்ளே பண்ணல எதாவது மாற்றலாம்னு நினச்சா அப்போ எதாவது மாற்றிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாற்ற ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து உள்ளே வந்து நீங்கள் எதாவது பண்ணீங்களான்னும் போது மாற்ற ட்ரை பண்ணுறேன்னு சொல்கிற இடத்துல உள்ளே வந்து பார்க்கும்போதும் எனக்கும் அப்படி தான் ஃபீல் ஆச்சு, அவங்க தான் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஒன் வெஸ் செவன்டீன், அதாவது ஒன் வெஸ் செவன்டீன் இப்போ இருக்க எயிட்டீன் கண்டஸ்டன்ஸாக சம்திங் ஒன் வெஸ் எயிட்டீன் கண்டஸ்டன்ஸ்னு வரும்போது மட்டும் அது groupism ஆகாதா அப்படிங்கிற. இப்போ இதெல்லாம் பேசும்போது பாருவாங்க இல்லை அவங்க வந்து வேறு வேலை இருக்கணும், இல்லை நீங்கள் போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒன் வெஸ் எயிட்டின்னு வரும்போது இது groupism ஆகாதா அப்படின்னு ஒரு கொஸ்டினை தீபக்கு சாரி தீபக் இல்லை திவ்யா, சபரி, விக்ரம் வச்சுட்டு கேட்குறாங்க. மஞ்சரி இவங்க மூணு பேரும் கேட்குறாங்க. அப்போ வந்து அது அப்படி இல்லை இது இப்படி அப்படின்னு பூசி மழுப்பி திவ்யா சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு காமெடி என்னன்னா எல்லாருக்கும் தனித்தனியாக கூப்பிட்டு பேசலான்னு இவங்க டிசைட் பண்ண அப்புறம் வியனாவை கூப்பிட்டு பேசலாம்னு மஞ்சரியும் பிரியங்காவை யாரோ சொல்கிறாங்க. அதுக்கு தீபக் இல்லை அந்த பொண்ணு பேசுறதே பிடிக்கல, க்யூட்டாக பேசுகிற மாதிரி நடிக்குது அப்படின்னு. அவருக்கு அநேகமாக சௌந்தர்யா ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சீசன் ஃபுல்லாக ஒன்றுமே பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் பேசி அந்த பொண்ணு வந்து வின்னர் ரன்னர் ஆயிடுச்சுல, அந்த கடுப்புலேயே வியனாவை பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். அதனால் அப்போ அந்த பொண்ணு நம்ம அப்படி பேசுது, அந்த பொண்ணை கூப்பிட்டு என்னமா பேசுறதா அப்படின்ட்டாரு. ஸோ வந்து இது இப்படி போச்சு. இப்போ இவங்க தனித்தனியாக அவங்க வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கிச்சனில் வந்து அதுக்கு முன்னாடி இந்த நம்ம தீபக் சார் சீசனில் ரொம்ப ஃபேமஸான அந்த புல்சையி, அதுக்கப்புறம் அது என்ன அந்த சன்னி சைடு, இந்த ஆம்லேட்லாம் கொஞ்சம் போச்சு. ஆனால் அந்தளவுக்கு பஞ்சாயத்துலாம் ஆகலை. பட் ஆனால் கிச்சனில் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. அந்த முட்டை வேக வச்சு அது பண்ணுறதுல டிலே வேறு ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் சால்ட் ஆயிடுச்சு. சும்மா அவங்க பெருசுப்படுத்தலாத, பட் ஆனால் இவ்வளோ டிலே ஆகுது கிச்சன். அப்போ மஞ்சரியும் அவங்களாம் சொன்னால் இவ்வளோ டிலே ஆகுது, கிச்சனில் ஏதோ குரூப்பாக சேர்ந்து சேர்ந்து பண்ணுறாங்க, அப்புறம் சைலண்ட் ஆயிடுறாங்க, நம்ம கிட்ட போனால் சைலண்ட் ஆயிடுறாங்க. ஏன்னா என்னமோ நடக்குது அப்படிங்கிறத மட்டும் பண்ணுறாங்க, என்ன நடக்குதுன்னு எக்ஸாக்டாக இவங்க கண்டுபிடிக்கல. ஸோ எப்படி கண்டுபிடிப்பாங்க இனிமேல் அப்படிங்கிறது எனக்கு இதில் பெரிய டிசப்பாயிண்டாக இருக்குது. நீங்கள் எப்படி ரம்யாவை போய் சிம்பத்தி, அந்த பொண்ணோட சிம்பத்தி கார்டு உங்ககிட்டயும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சேம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் கிட்டேயும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆடியன்ஸ் வந்து லைவ் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு தான் தெரியும் அந்த அம்மா பண்ணுறது என்ன அப்படின்னும் போது, இப்போ உள்ளே வந்த நீங்களும் அப்படி அப்படி ஏமாந்துட்டீங்களேம்மா அந்த அம்மாவோட சிம்பத்தி கார்டில் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆனால் தெரில என்னோட அனலைசேஷன் எப்படி இருக்குன்னா, ரம்யா இந்த வாரம் நாமினேஷனில் இருக்காங்க, ஓகேங்களா? நாமினேஷனுக்கு அவங்க வருவாங்கன்றது எதிர்பார்க்கல. ஏன்னா ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வச்சுட்டு உட்காந்துடலாம்னு நினச்சாங்க. பிக் பாஸ் வீடு எப்போ ரெண்டு ரெண்டுத்தையும் வந்து பிக் பாஸ் ஒரே வீடு ஆக்குனாரோ நாமினேஷன் பாஸ்லாம் எக்ஸ்ட்ரா யாருக்கும் கிடைக்கல. கனியாக்காவோட நின்று போயிடுச்சு. ப்ளஸ் இவங்கள நாமினேஷன்ல இவங்க வந்துட்டாங்க. ஸோ அப்போ வரும்போதே கிச்சன் டிபார்ட்மெண்ட் இப்போ திவ்யா வந்து கேப்டன்சி ஆனோடனே கிச்சன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரம்யாவை போட்டாங்க. சரி, நாமினேஷனில் வரோம் வரல, ஆனால் கிச்சன் டிபார்ட்மெண்ட்டில் இருந்துட்டாலே ஒரு மெரிட் வந்துடும் இல்லைங்களா? பிக் பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் கிச்சனில் சமைச்சிருக்காங்க, ஒரு வாரம் இருந்திருக்காங்கன்னு கிட்டத்தட்ட கிச்சனில் இருக்கவங்க கேப்டன்சிக்கே வருவாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த ஒரு ஸ்கோப்பில் இருந்திருப்பாங்க. இப்போ இந்த வீக்லி டாஸ்க்குன்னு வரும்போது கிச்சன் டிபார்ட்மெண்ட் சாண்ட்ரா கையிலையும் வியானா கையிலையும் போயிடுச்சு, ஓகேங்களா? அப்போது அப்படி போனோடனே இவங்களுக்கு ரிசப்ஷனிஸ்ட் வரும்போது பெருசாக இவங்க எதிர்பார்த்த அந்த ஸ்கோப் இவங்களுக்கு கிடைக்காதுன்னு உங்களுக்கு பயம் வந்துருச்சோ. ஸோ நாமினேஷன்லேயும் இருக்கும், ஆனால் நம்மளால் இதில் ஸ்கோர் பண்ண முடியலன்னா நாமினேஷனில் வர வந்திருக்க நம்ம எலிமினேட் ஆயிருமோன்ற பயம் வந்துருச்சோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அதனால் கொஞ்சம் இந்த டாஸ்க்கு எடுக்கும்போதே என்ன இது, ஏன்னா இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ கிச்சன் டிபார்ட்மெண்ட்டில் சாண்ட்ராவும் வியானாவும் வந்து அந்த முட்டை பண்ணுறது, இந்த டீ போடுறது, சேர்த்து பால் பேக்கெட்லாம் எல்லாம் கட் பண்ணி செய்கிறாங்கன்னா வந்து நிற்கிறாங்க ரம்யா. அப்போ வியானா சொல்கிறாங்க, ஏ நீ டாஸ்கில் இருக்க, நீ ரிசப்ஷனிஸ்டாக, நீ கிச்சனுக்கு வராத, இப்போ கிச்சன் டிபார்ட்மெண்ட் நாங்கள் தான், நீ நீ வந்து கேரக்டராகவே இரு ரம்யா அமுச்சு விட்டுறாங்க. ஸோ அந்த இடத்துல இவங்க திருப்பி அந்த கிச்சனுக்குள்ளே வர பார்க்குறாங்க. இவங்களுக்கு அந்த ரிசப்ஷனிஸ்ட் போஸ்ட் வேணாம், ஏன்னா இவங்க நாமினேஷனில் இருக்காங்க, ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இவங்களுக்கான ஸ்கோப்பிங் வந்து இங்கே தான் இருக்கும் அப்படின்னு இவங்க நம்புறாங்க. ஆக்சுவலாக ரிசப்ஷனிஸ்ட்டுன்றது ஸ்கோர் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். பட் ஆனால் அவங்க மைண்ட் செட்டுக்குள்ளே அவங்க என்னவா யோசிச்சிருக்காங்க நம்மளுக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அந்த எலிமினேஷன் பயம் தான் அவங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது இப்படி போச்சு. இப்படி தான் இப்போதைக்கு இப்படி தான் போயிருக்கு. ஆ நான் வந்தோடனே வந்து எல்லாரையும் வந்து கேட்டாங்கன்னு சொன்னீங்களா, அந்த ஜெயில் டாஸ்கில் பார்வதி கேட்டாங்களா, அதே சேம்க்கு ஈக்குவல் கனியை கிட்ட கனி கிட்ட வந்து பிரியங்கா கேட்குறாங்க, வடாம்லாம் போட்டிங்களா, போடுறேன்னு சொன்னீங்களே, அந்த சால்ட்டு மெட்டரு சப்பா வாட்ரு அதை எடுத்துன்னு வந்தாங்க. ஆ இல்லை மேடம், அதுக்குள்ளே மழை வந்துருச்சு, அப்புறம் வந்து மாவெல்லாம் வேஸ்ட்டாக, ஐ மீன் அரிசி இது சாதம்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு, அதனால தூக்கிட்டு குப்பையில் போட்டோம் அப்படின்னு. ஓ, நீங்கள் எதிர்பார்க்கலையா மழை வரும்னு? ஆமாம் எதிர்பார்க்கல, வந்துருச்சு, இனிமேல் பண்ண வேணாம்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு நாங்களே எங்களுக்கு நாங்கள் அதை ஃபீல் பண்ணிவிட்டு எடுத்து போட்டுட்டோம் அப்படின்ற போது அந்தெல்லாம் எடுத்து வச்சாங்க. அப்புறம் விக்ரம் வந்து நீங்கள் என்ன ஆ எங்கேயும் இருக்கீங்க, காணவே காணோம்னா, இங்கே தான் மேடம் இங்கே தான் மேடம் இருக்கேன், நான் பெருசாக சண்டையெல்லாம் போ கத்தி கத்திலாம் பேசல, அதனால தெரியல அப்படின்னாரு விக்ரம். நீங்கள் கத்திலாம் பேச வேணாம், சாதாரணமாக பேசினாலே அங்கங்கே தெரிவிங்க அப்படின்னு சொன்னாங்க மஞ்சரி. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு இடத்துல அதை திவ்யா வந்து உள்ளே வந்தோடனே என்ன பண்ணீங்க நீங்கள் நீங்கள் என்ன பண்ணீங்க மூணு மூணு நாளாக உள்ளே வந்து அப்படின்னு கேட்டாங்க. அது ஒன்றாச்சா. இன்னொன்று ஆ சுபிக்ஷாவை செம்மையாக ஒரு கேள்வி கேட்டாங்க. சுபிக்ஷாவை என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் தானே அந்த கியூசி டாஸ்கில் அண்ணன்னு கூப்பிட்டுட்டு இருந்ததை எங்க எங்கன்னு சொன்னீங்க, இப்படி தான் வந்து ஒரு கியூசி கிட்ட நீங்கள் ஆல்ரெடி ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சீங்களே இப்படி தான் பண்ணுவீங்களான்னா அந்த விஷயத்தை நானுமே பேசியிருக்கேன். ஸோ ஒரு கியூசி ஆஃபீஸரை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு வகையில் வந்துட்டு அவங்களுக்கு கூட ஒரு ஃப்ளெக்சிபிளாக ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கணுன்ற இடத்துல அந்த லஞ்சம் கொடுக்கறதோ இல்லைனா வந்துட்டு அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கறதோ, அது திங்ஸாவோ இல்லை வந்துட்டு காசாவோ ஏதோ ஒன்று பண்ணுறது ஓகே. பட் ஆனால் ஒரு பொண்ணு வந்து அண்ணன்னு கூப்பிட்டுட்டு அந்த ஏங்கன்னு அப்படின்ற இடத்துல இவங்க வேற ஏதோ அது அந்த டபுள் மீனிங் அப்படிங்கிறது இருக்குல்ல, ஸோ அது ஏன்னா விஜய் சாரும் அதை அட்ரஸ் பண்ணியிருப்பார். அது தப்பான எக்ஸாம்பிளாக ஆயிருமோ சொசைட்டியில் அப்படிங்கிறதுனால தான் அன்றைக்கி விஜய் சாரும் அதை அட்ரஸ் பண்ணியிருப்பாருன்னா, இவங்களும் அதை ஸ்பெசிஃபிக்காக எனக்கு தெரிஞ்சு அதை சொல்ல மாட்டாங்கன்னு நான் நினச்சேன். மேபி ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருப்பாங்க. நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பண்ணது கூட பரவாயில்ல, பட் ஆனால் அண்ணன் கூப்பிட்ட ஒருத்தர் கியூசி ஆஃபீஸரை வந்து நீங்கள் ஏங்கன்னு கூப்பிட்டுட்டு ஆ அந்த புடவை கட்டி விட்டு அந்த மாதிரிலாம் தான் அன்றைக்கி பண்ணாங்க. அது விக்ரம்கையும் கேட்டாங்க, நீங்கள் தானே அதை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா கேட்டாங்க, அந்த பொண்ணு நீங்கள் தானே அப்படின்னு கேட்டதெல்லாம் அது டக்குன்னு அந்த பொண்ணுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அந்த பண்ண தப்பு அப்படின்றது. ஸோ அது வந்து சொசைட்டிக்கு ஒரு பேட் எக்ஸாம்பிளாக ஆயிடுங்கிறத மீன் பண்ணுறாங்களோ திருப்பி திருப்பி டீம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. டாஸ்க்கு டாஸ்க்காக பார்த்தா ஓகே, பட் ஆனால் அது அதான் அது டீம் எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது, இது சொசைட்டி கிட்டே எப்படி போயிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அது அது அவங்க கொண்டு போவாங்க அந்த ஆங்கிளில் அப்படின்னும் போது நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் எனக்குமே அந்த விஷயம் அன்றைக்கி சரியாக படலை. ஒரு கியூசி டாஸ்கில் ஃபேராக இல்லை ஃபேராக இல்லைன்னு இவங்க சொல்லி என்ன சொல்கிறது, ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலான்னு பிக் பாஸ் சொன்னார். அப்போ வந்து கியூசி டாஸ்கில் நல்லா இருக்க பாட்டில் தூக்கி தூக்கி போட்டது ஃபேர் இல்லைன்னு சொல்கிற நீங்கள், அப்போ சுபிக்ஷாவை வந்து அந்த இடத்துல ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக வந்து சொசைட்டிக்கு சொல்கிறதும் சரியில்லை தானே அப்படின்னு தோணுச்சு. பட் ஆனால் அந்த பொண்ணுக்கு நாமினேஷன் பாஸ் கிட கிடச்சிது. அதே ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி பாரு பண்ண இடத்துல பாருக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிற இடத்துல it's all in the game. இது இது அரசியல் இதெல்லாம் சகஜமப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளே எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நான் அதான் சொல்கிறேன், இப்படி எல்லா விஷயங்களும் எடுத்து வச்சாங்க, ஒரு சிலது அவங்களே கன்ஃபியூஸ் பண்ணுது. ஸோ அந்த கன்ஃபியூஷன்லேருந்து அவங்க எப்படி கன்க்ளூஷன் கொடுக்குறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். Thank you.